வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது Pay Later application, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய Pay Later அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போறோம். இது என்ன அதுக்கு ரெஃபரன்ஸா, ஸோ வந்துட்டு அதுக்கு ரெஃபர் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க என்னக்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, இன்ஸ்டாகிராம்லையும் டெலகிராம்லையும் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் யூடியூப்ல கூட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த ஏழு நாள் கமெண்ட் எந்த அளவுக்கு வருதோ அதே போல நீங்க என்ன அப்ளிகேஷன் யூஸ் பண்றீங்க, நீங்க பே லேட்டருக்கு என்ன யூஸ் பண்றீங்க, நீங்க வந்துட்டு லோன் அப்ளிகேஷன் எதுல நீங்க லோன் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து நிறைய கேள்விகள் அப்படின்றது வந்துகிட்டு இருக்கு. சரி, அதுக்காக தான் நம்ம இந்த Pay Later use பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன் யூஸ் பண்றேன், எதனால யூஸ் பண்றேன், இதுல ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், ஏன் இதை ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், இதுல கண்டிப்பா பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ஒரு வீடியோவா பண்ணணும். ஸோ இவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க, அப்போ ஒரு வீடியோவா பண்ணா இவங்களும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த வீடியோ, ஒரு கல்வி நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டது தான். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்மளுடைய LoanAppTamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதே போல நம்மளுடைய விடி தமிழ்லையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படின்றத நான் அதில் பேசியிருக்கிறேன், மறக்காம அதெல்லாம் போய் பாருங்க. Pay Later, முதல்ல நம்ம பே லேட்டர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். Pay Later அப்படின்றது நம்ம லோன் மாதிரி கிடையாது. ஸோ அது ஒரு அஞ்சாறு மாசம் டைம் தருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாதுங்க. Pay Later அப்படின்றது நமக்கு இப்போ நம்ம ஒரு பொருளை வாங்கிக்கிறோம், கொஞ்ச நாள் கழிச்சோ அல்லது வந்துட்டு மாதம் அதிகமாக மாதம் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், கொஞ்ச நாள் தான் அது, அதாவது ஒரு மாசத்துக்குள்ளதான் அந்த Pay Later அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்கு வந்து டைம் அப்படின்றது கொடுப்பாங்க நான் பார்த்த அப்ளிகேஷன் வரைக்கும். ஸோ அதாவது மாத கணக்கில் இழுத்துட்டு போகாம நம்ம இப்போ நான் வாங்கிக்கிறேன்ப்பா, நாளைக்கு பணம் கட்டுறேன், இல்லை நாளை கழிச்சு கட்டுறேன், இல்லை ஒரு ஒரு மாசம் கழிச்சு ஒரு மாசத்துக்குள்ள கட்டிடுறேன், அந்த மாதிரி கணக்கு தான் இந்த Pay Later கான்செப்ட் அப்படின்றது வருது. இதுதான் pay later. Loan pay later totally டிஃப்ரெண்டாக தான் இருக்கும். சரி, இப்போ இந்த Pay Later அப்படின்றதுல எனக்கு எவ்வளோ டைம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து LazyPay அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். LazyPay அப்ளிகேஷன் யூஸ் பண்றதுக்கான காரணத்தையும் நான் சொல்றேன். அண்ட் இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு எனக்கு முதல் முதல்ல எவ்வளோ டைம் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அதுல எனக்கு பதினஞ்சு நாள் வரைக்கும் தான் டைம் அப்படின்றது கொடுத்தாங்க. அந்த பதினஞ்சு நாள் டைம் கொஞ்ச நாள் போய்கிட்டே இருக்கு. அவங்களே வந்துட்டு நான் அந்த அமௌண்ட் எடுக்கிறேன், அதை மறுபடியும் ரீபேமெண்ட் பண்றேன், அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு இருந்து எனக்கு ஒரு ஆறு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆறு மாசம் கழிச்சு தான் எனக்கு இந்த கேஒய்சி அப்டேட்கான ஆப்ஷன் அப்படின்றத கொடுக்குறாங்க. இந்த கேஒய்சி அப்டேட்டிங் ஆப்ஷன் வருது. இந்த கேஒய்சி நான் அப்டேட் பண்றேன். அப்ப நான் என்ன நினைச்சு அப்டேட் பண்ணேன்னா, இதை நம்ம அப்டேட் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா நமக்கு பெரிய தொகை அப்படின்றது வரும் இதில். ஏன்னா அவங்க அதிகபட்சமாக பத்தாயிரம் அப்படின்றது வந்து போட்டிருந்தாங்க. பத்தாயிரம் நமக்கு வரும், ஜாலி தான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஏன் ஜாலின்றதையும் நான் அப்புறமா சொல்கிறேன். ஸோ இந்த பத்தாயிரம் அப்படின்றது நான் நினச்சி உள்ள போனேன். ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு டிசப்பாயிண்டட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசப்பாயிண்டடும் இதில் இருக்கு, இதில் ஒரு நல்ல விஷயம் அப்படின்றதும் இருக்குது. அதாவது பதினஞ்சு நாளை இவங்க முப்பது நாளாக மாற்றிட்டாங்க. இப்போ எனக்கு என்ன டிசப்பாயிண்டட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொள்ளாயிரம் ரூபா தான் எனக்கு கிரெடிட் லிமிட்டே கொடுத்தாங்க. ஆயிரம் ரூபா கூட கிடையாது, தொள்ளாயிரம் ரூபா தான். அந்த தொள்ளாயிரம் ரூபாயை வந்துட்டு அப்படியே தான் எனக்கு கிரெடிட் லிமிட்டாக கொடுத்தாங்க. ஸோ இப்போ வரைக்கும் ஸ்டில் ஒன் எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ த்ரீ இயர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு அந்த தொள்ளாயிரம் தான் எனக்கு லிமிட் அப்படின்றது. ஆனால் எனக்கு பின்னாடி யூஸ் பண்ணவங்க ஒருத்தவங்க அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஐநூறுலேருந்து ஃபர்ஸ்ட் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, அப்புறம் ஐயாயிரம் கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் லிமிட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இத்தனைக்கும் என்னுடைய சிபில் ஸ்கோர் நல்லாவே இருக்கும், அவங்களத விட எனக்கு நல்லாவே இருக்கும். யாரையும் சொல்லலை, எங்கள் வீட்டில் தான் சொல்கிறேன். அவங்களுக்கு வந்துட்டு லிமிட் பத்தாயிரம் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வெறும் தொள்ளாயிரத்துலேயே தான் இருக்குது. இத்தனைக்கும் நான் அதில் பர்சனல் லோன் எடுத்து கரெக்டாலாம் பேமெண்ட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா எனக்கு நிறையா லோன் இருக்கு அப்படின்றதுனால எனக்கு கொடுக்கலையா அப்படின்றது கிடையாது. இப்போ க்ளோஸ் பண்ணியும் எனக்கு அது லிமிட் அப்படின்றது இன்க்ரீஸ் பண்ணல. சரி, ஓகேங்க. இப்போ இப்படி வந்துட்டு எனக்கு இந்த அப்டேட்டிங் அப்படின்றது நடந்தது. இந்த அப்டேட்டிங் நடந்த உடனே பதினஞ்சு எனக்கு முப்பதா மாறிடுச்சு. இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்த்தேன். எனக்கு இது பெரிய பேர்டனா தெரியல. ஏன் தெரியல அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, நைன் ஹண்ட்ரட் அப்படின்றத நான் நைன் ஹண்ட்ரட் எடுத்தேன்னா திரும்ப முப்பது நாள்ல நான் நைன் ஹண்ட்ரட் தான் திரும்ப பேமெண்ட் பண்ணுவேன். இதுல வட்டி கொடுக்கறதோ இல்லை வந்துட்டு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வாங்குறது அப்படின்றது இதுல எதுவுமே கிடையாது. அதாவது இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீக்கான இது ஒரு லோன். இன்ட்ரெஸ்ட் இதுல கிடையவே கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ. எனக்கு மட்டும் கிடையாது, பத்தாயிரம் உங்களுக்கு லிமிட் கொடுத்துருக்காங்களா அவங்களுக்கும் அதே தான். நீங்க என்ன பொருள் வாங்குறீங்களோ அந்த பொருளுக்கான காசை மட்டும் நீங்க கொடுத்தாலே போதும், நீங்க எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் எல்லாம் தரவே தேவையில்லை அப்படின்றது வந்துட்டு அதுல கிளியரா வந்து சொல்லிட்டாங்க. இப்போ வரைக்கும் நான் எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கூட கட்டினதில்லை. ஆனா அதுல வந்துட்டு நம்ம இந்த அமௌண்ட்டுக்கான ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது ரூபா கேட்பாங்க. இப்போ வரைக்கும் நான் அதையும் கட்டினது கிடையாது. அது என்ன இன்சூரன்ஸ் மாதிரி வந்து ஆக்கோ இருக்கு பார்த்தீங்களா, ஆக்கோவா ஆ ஆக்கோ தான். அந்த மாதிரி கம்பெனிஸ் வந்துட்டு இதுல டைப் வச்சு அதில் கேட்பாங்க, அதில் இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுங்க நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் நான் அதை வரைக்கும் கொடுத்தது கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இதை சொல்லிடுறேன். நான் ஆக்சுவலி இதில் எந்த இன்கம் ப்ரூஃபும் நான் கொடுக்கல. டாக்குமெண்ட் அப்படின்றது ஆதார் கார்டு, பேன் கார்டு பேசிக்காக எல்லாத்துக்கும் கொடுக்குறத வந்து கொடுத்துட்டேன் நான். ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு கொடுத்துட்டேன். ஆனால் இன்கம் ப்ரூஃப் அப்படின்றதுக்குள்ளே போகல. சேலரி ஸ்லிப் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது முழுக்க முழுக்க அவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல இன்னும். அது சிபிலை பார்த்து தான் கொடுக்குறாங்க, அது நல்லா தெரியுது. ஏன்னா சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது இந்த நைன் ஹண்ட்ரடுக்கு அவங்க சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது பண்ணி வச்சிருக்காங்க. இதுல நிறைய பெனிஃபிட் அப்படின்றது எனக்கு வந்துச்சு. முதல்ல எனக்கு இந்த நைன் ஹண்ட்ரட் கொடுத்தாங்க. அப்புறமா எனக்கு இது என்ன செஞ்சாங்கன்னா, எனக்கு வந்துட்டு இந்த லோன் ஆப்ஷன் அப்படின்றது இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் Pay Later, ரெண்டாவது எக்ஸ்பிரஸ் லோனுன்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. பட் எனக்கு அஞ்சு லட்சம் அப்படின்றதான் வந்தது கிடையாது. ஒரு டைம் எனக்கு ஆறாயிரமோ பத்தாயிரமோ என்னமோ சம்திங் தான் வந்துச்சு, அவ்வளோதான். லாஸ்ட்டாக வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்தி சில்லற லோன் கொடுத்தாங்க. ஆனால் அந்த லோனில் தான் பெரிய குளறுபடி அப்படின்றது நடந்து எனக்கு அக்கௌண்ட்ல பணமே வரல.
அவங்களும் அதுக்கான இதெல்லாம் போடலை, இஎம்ஐ எல்லாம் ஆக்டிவேட் ஆகலை. ஸோ அக்கௌண்ட்ல பணமும் வரல. ஸோ அதுக்கப்புறம் இவங்க அந்த லோனு வந்துட்டு நாங்கள் ஆல்ரெடி உங்கள் பேங்க் தரப்புலேருந்து அதை வந்து அப்ரூவ் பண்ணல சார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ சம்திங் அதனால நான் அந்த லோன் ஆப்ஷனுக்குள்ளேயே போகிறதில்ல, அந்த எக்ஸ்பிரஸ் லோனுக்குள்ளேயே போகிறது கிடையாது. இதில் முழுக்க முழுக்க வந்துட்டு இதை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது காரணமே என்னன்னா, இந்த ஆன்லைன் மூலியமா வந்துட்டு சில நேரங்களில் நான் ஏதாவது ஆர்டர் போடுறேன், ஏதாவது ப்ராடக்ட் வாங்க போகிறேன். ஏன்னா இப்போ ஜிப்டோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஜிப்டோ, பிளிங்கிட்டு இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் இப்போ ஆன்லைன் மூலியமா நீங்கள் பொருள் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது எப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மல்லிகை பொருட்கள், கிராசரி ஐட்டம், அதுக்கப்புறம் நீங்கள் எலக்ட்ரானிக்கல் பொருட்கள், இந்த சார்ஜர் வாங்குறது, நீங்கள் டேட்டா கேபிள் இந்த மாதிரிலாம் வாங்குறது எல்லாத்தையுமே நீங்கள் அங்கேயே வாங்கலாம். ஏன்னா நான் அந்த டிஸ்பிளே இருக்கக்கூடிய டேட்டா கேபிள் அதுலேயே ஒன்று பை பண்ணியிருந்தேன், நான் அதுக்கப்புறம் அமேசான்லேயும் ஒன்று பை பண்ணியிருந்தேன். அது உங்களுக்கு தேவைன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இந்த மாதிரிலாம் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் அப்படின்றது ஓவராலாக இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறது அப்படின்றது என்னன்னா, எனக்கு வந்து வட்டி கிடையாது, வட்டி இது இதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம கட்டாமல் விட்டுட்டோம்னா அதுக்கு லேட் பேமெண்ட் சார்ஜ் பெனால்ட்டிலாம் போடுவாங்க. சிபில் ரிப்போர்ட்டிங்லாம் பக்காவாக தான் பண்ணி வச்சிருக்காங்க. இது நைன் ஹண்ட்ரட்லேருந்து சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. இந்த ஒரு காரணத்துக்காக தான் இதை நான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். மற்றபடி இது வேற எதுவுமே கிடையாது. எனக்கு வந்துட்டு சிரமமும் கிடையாது, தொல்லையும் கிடையாது. இருக்கிற காசு எடுக்கிற காசை மட்டும் நான் கட்டிட்டு இருக்கேன். அதனால தான் இதை நான் பயன்படுத்திட்டு இருக்கேன். இது எனக்கு தெரிஞ்சு இந்த எஸ்எம்எஸ் இதெல்லாம் வச்சு ஒரு நமக்கான லிமிட்டை கொடுக்குறாங்களா அப்படின்றதும் எனக்கு தெரியல. சரி, ஓகேங்க. எனிவே, ஸோ என்கிட்ட நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, நீங்கள் என்ன Pay Later அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது இப்போ வரைக்கும் ஸ்டில் LazyPay அப்படின்றத வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது எனக்கு தேவையான நேரங்களில் மட்டும்தான் அதை நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ஃபினான்ஷியலாக நம்ம ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம மறந்துடவே கூடாது. தேவையில்லாமல் நமக்கு காசு இருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக நம்ம எல்லாத்தையும் உபயோகப்படுத்திடக்கூடாது. நமக்கு நீடட் இருந்தால் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். நான் ஏதாவது முக்கியமான தேவைகள் இருந்தால் மட்டும் இதை நான் பயன்படுத்திப்பேன். ஸோ எஜுகேஷனல் அவேர்னஸ் அப்படின்றது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து இன்னும் ரெண்டு மூணு லோன் அப்ளிகேஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம இனி வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். இப்பயும் சொல்றேன், இது ஒன்றும் ஸ்பான்சர்லாம் கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க நான் பயன்படுத்திட்டு இருக்கிற விஷயம். ஸோ நிறைய பேர் கேட்டுக்கிட்டதுனால இதை ஜஸ்ட் இந்த இடத்துல வந்து பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். So this video only for educational purpose. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாத். பாய்.